Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
akileshyadav அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதாவது இது பருவமழை சீசன் சலுகை, 100 எம்எல்ஏக்களை கொண்டு வந்து ஆட்சி அமைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. இது uttarpradesh த்தில் முதல்வர் yogi adityanathக்கு எதிரான அந்த உட்கட்சி பூசல்களை தான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக modiக்கும் yogiக்கும் இடையேயான அந்த பிரச்சனைகள், yogiக்கு எதிரான uttarpradesh பாஜக நிர்வாகிகள் போன்றவற்றை சுட்டிக்காட்டி தான் இவர் இந்த பதிவை போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த uttarpradeshத்தில் நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி மோதல்களையும் akileshyadavவுடைய ட்விட்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
uttarpradesh ஒரு இந்திய அரசியல் அளவில் ஒரு பவர் சென்டர். மிகுந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு இந்திய ஆட்சியை நிர்ணயிக்கக்கூடிய மக்கள் தொகையை கொண்ட இடம். இப்போ அங்க நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பெருத்த சரிவை பாரதிய ஜனதா கட்சி சந்தித்தது. அங்க இருக்கிற மாநில ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி. தோல்விக்கு பிறகு தோல்விக்கான காரணங்களை ஆராயும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்றாங்க. ஒன்று, RSS என்ன சொல்லுறதுன்னு கேட்டிங்கன்னா, எங்களை கண்டுக்கல, நாங்கள் கட்சிக்காக இவ்வளோ உழைச்சோம், போனோம், வந்தோம், எங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, எனவே தான் நீங்கள் தோல்வியை தழுவுனீங்கன்னு சொல்லுது. இன்னொரு புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மந்திரி yogi அவர் சார்ந்த சாதி மட்டுமே ஆதிக்கம் செலுத்துகிறது, இதனால் மற்றவர்களுக்கு அங்கே இடமில்லாமல் போயிட்டது. ஸோ பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் ஒரு பக்கம், முதல்வர் ஒரு புறம், RSS ஒரு புறம், இப்படி ஒன்று இருக்கு. இதையும் தாண்டி இன்னொன்று நம்ம என்ன பார்த்தோம்னா, modiக்கு பிறகு யார் என்கிற கேள்வியில் அது யோகியா அப்படிங்கிற ஒன்று வரும்பொழுது, modi amitshah காம்பினேஷனுக்கும் yogiக்கு ஒரு கெட்ட பெயர் சம்பாதிச்சு கொடுக்கிற செயல் நடந்ததா? இப்படி பல்வேறு விதமான காரணங்களில் உட்கட்சி மோதல்களால் அந்த கட்சி தவித்து கொண்டிருக்கிறது. மேம்போக்கா பார்த்தீங்கன்னா RSSும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, தேசபக்தியும்பாங்க. அதை கொண்டு வந்து அந்த தேசம் என்பது ஒரு மதம்பாங்க, இந்து ராஷ்டிராம்பாங்க. அந்த இந்து ராஷ்டிரால எப்படா மதம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, அது வர்ணாசிரம தர்ம அடிப்படையில் இருக்கும்னு இப்படி ஒரு பழமைவாதத்தை, இந்தியாவை ஒரு 1000, 2000, 3000 ஆண்டுகள் பின்தள்ளக்கூடிய சிந்தனைக்கு ஒரு அரசியல் தேவை என்பதுதான் அவங்களுடைய அரசியல். அதற்கு அதிகாரம் தேவை. அந்த அதிகாரத்தை எடுப்பதற்கு அவங்க பேசுகிற விஷயம்தான் தேசபக்தி, இந்து ஒற்றுமைன்ட்டு. ஆனால் இந்து ஒற்றுமைன்னு அவங்க சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதிகளுக்கிடையேயான காம்பினேஷன்.
அப்ப அந்த காம்பினேஷன் உடைபடும் போது அதிகாரம் உடைபடுகிறது. ஸோ akileshyadav 100 பேர் வந்தால் ஆட்சியை தருவேன் என்பதும் கூட என்னுடைய பார்வையில சரி கிடையாது. ஏன்னா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் இந்து ராஷ்டிர அரசியலை முன்னெடுக்கக்கூடிய 100 எம்எல்ஏக்கள் நாளைக்கு akileshyadav சொல்லி வந்து விட்டால் மட்டும் அவங்களுடைய அரசியல் பார்வை மாறுமான்னா இருக்காது. நிர்வாகத்தில் மாற்றம் வருமானா இருக்காது. பதவி yogi கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட போகலாம். ஆனால் rahulgandhi செய்தது போன்ற ஒரு நடைப்பயணம், RSS சித்தாந்தம் நாட்டை எப்படி துண்டாடும், மக்களை எப்படி வேறுபடுத்தும், அது ஏன் இல்லாமல் போய் இந்தியா என்கிற ஒரு மதச்சார்பற்ற குடியரசாக, ஜனநாயக குடியரசாக இந்தியா வளரணும் அப்படிங்கிற ஒரு அரசியலை மக்களிடம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய கடமை அகிலேஷ் யாதவுக்கும் இருக்கு.
ஒரு வாய்ப்புங்கிறார், அதாவது உங்களுக்கு ஒரு சலுகை தரேன், 100 எம்எல்ஏக்களை கொண்டு வந்து நீங்க ஆட்சி அமைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு.
அப்ப அவங்க அரசியல் தானே ஆளும். இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, bjpயோட ஹார்ட் கோர் ஆளுன்னு வைங்க, எனக்கு சிஎம் தரீங்கன்ட்டு நான் yogi யை விட்டுட்டு இங்க வந்தேன்னா என்னது அரசியலை தானே நான் ஆளுவேன். அப்போ நீங்க ஒரு தனிநபரை தான் பதவி இழக்க செய்றீங்க, ஒரு அரசியலை பதவி இழக்க செய்யல.
இல்ல, ஒரு குழப்பத்தை உண்டு பண்றதுக்காக அந்த பதிவாக விட்டுட்ட கூட இருக்கலாம்.
அது சரியில்லைல்ல. குழப்பம் நேசத்தை வந்து தெளிவிச்சிடாதுல்ல. குழப்பத்தை ஏற்படுத்துற முழு உரிமையும் RSSக்கும் பாஜகவுக்கும் தான் இருக்கு. அதை எதிர்க்கிற இந்தியா கூட்டணி ஆட்கள் தெளிவை ஏற்படுத்துகிற அரசியல் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி நடந்தது. இப்போ இன்னொரு ஷிண்டேவை வந்து இந்தியா கூட்டணி உருவாக்கினால் அப்போ இதுல வந்து அப்புறம் லாஜிக்கே இல்லையே. Means do not, I mean உங்களுக்கு ends do not justify justice. எப்படின்னா செய், நமக்கு தேவையானது கிடைச்சா போரும் என்பது சரி கிடையாது. அதுக்கு அது காந்திய வழியும் கிடையாது, அது இந்தியாவினுடைய வழியும் கிடையாது. அது மக்களுக்கு அந்த அரசியல் நன்மையும் தராது. அவர் செய்கிறார். இது ஒரு டாக்டிக்கல்னு நீங்க சொல்லலாம். எதிரிகள் கூட்டத்தில் குழப்பத்தை விளைப்பதற்கான சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர்னு சொல்லலாம். இப்படி பல விதங்கள்ல இதை நீங்க அணுகலாம். ஆனால் அப்படி ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் uttarpradeshத்தின் அரசியலில் நல்ல ஒரு மாற்றம் வருமானா அது வராது. uttarpradesh எவ்வளவோ மாற வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டிற்கும் uttarpradeshத்திற்கும் இங்கிருந்து ஒரு 100 பேரையும் அங்கிருந்து ஒரு 100 பேரையும் மாணவர்களை வைத்து ஆய்வு பண்ண வச்சீங்கன்னா எந்த அளவு uttarpradesh தமிழ்நாட்டிலிருந்து பின்தங்கி இருக்கிறது என்பதை uttarpradeshத்திலிருந்து வர்ற 100 ஆய்வாளர்களும் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டிலிருந்து போற 100 ஆய்வாளரும் சொல்லுவாங்க. அப்போ uttarpradeshத்தில் ஒரு பெருத்த மாற்றம் தேவை. அது இந்தியாவிற்கு நல்லதா இருக்கும். uttarpradesh வளர்ச்சி என்பது இந்தியாவுக்கு நல்லது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா, அதாவது விபி சிங் இந்த நாட்டை மாத்திடுவாரு அப்படின்னு ஒரு அரசியல் நடந்த காலகட்டத்திலேயே நான் uttarpradesh போய் பார்க்குறேன், ஆலமரத்தடியில் பள்ளிக்கூடம் நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு தேதியில் பல பிரதமர்களை இந்தியாவிற்கு அளித்த மாநிலமாக uttarpradesh அறியப்பட்டது.
ஸோ அப்படி பள்ளிக்கூடங்கள் கூட கட்ட தோணாத ஒரு மாநிலமாக தான் uttarpradeshத்தை வச்சிருக்காங்க. அது யாராட்ட இருக்கட்டும். ஸோ தமிழ்நாட்டிலிருந்து பார்க்குற, தமிழ்நாட்டிலிருந்து விவாதிக்கக்கூடிய நாம் பார்க்குறோம் என்னன்னா, இந்த மாதிரி அரசியல்களால் akileshyadav போன்ற இளைய தலைமுறை தலைவர்கள் uttarpradeshத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல இயலாது. மாறி மாறி ஆட்சி. அப்போ மாயாவதி ஆட்சிக்கு வந்தாங்க, ஒரு மாற்றத்தையும் தரல. பகுஜன் சமாஜ் என்கிற ஒரு இயக்கத்தின் மூலமாக, கன்ஷிராமின் இயக்கத்தின் மூலமாக மக்களிடம் சென்று ஒரு மாற்று அரசியலை புகுத்தி ஒடுக்கப்பட்ட மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், அவர்களே ஆட்சி கட்டிலில் ஏறினால் அவர்களுடைய வாழ்வில் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி வந்த ஆட்சி தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஆட்சி. ஆனாலும் uttarpradesh மாறல. ஏன்? இதுதான் கேள்வி. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாயாவதி 4 முறை சிஎம் இருந்தாங்க அப்படின்னு சொல்றோமே ஒழிய, அந்த மக்களுடைய வாழ்வில் மாற்றமும் ஏற்றமும் ஏற்படாதது ஏன்? அப்போ uttarpradesh பின்தங்கி இருந்தா இந்தியா பின்தங்கி இருக்குது. இந்தியா பின்தங்கி இருந்தா தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை எல்லாம் கொண்டு போய் uttarpradeshத்தில் பாலங்கட்ட போட்டு அந்த பாலம் அடுத்த எலெக்ஷனுக்குள்ள உடைஞ்சு போகுது. ஸோ ஒரு தேசத்தின் வீழ்ச்சியா தான் வருது. தென்னிந்திய மக்களுடைய வரிப்பணத்தை பீகார், uttarpradeshத்தில் ஒன்றிய அரசு அதிகமாக செலவு செய்து ஆட்சியை பிடிக்க நினைத்தால் அங்கு சரியான ஆட்சி இல்லாத பொழுது அது தமிழ்நாட்டிற்கும் தென்னிந்தியாவிற்கும் வீணாகிறது. uttarpradesh பீகார் மக்களுக்கும் பலன் தரவில்லை.
ஆனா uttarpradeshல அவ்வளவு குழப்பங்கள் இருக்கு.
இப்போ
akileshyadav பாஜகவோட குழப்பத்தை கூட அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனா இவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலுமே அங்க வந்து யாத்ரா நடக்குது, சிவ யாத்ரா. அந்த யாத்ராவுக்கு செல்லும் பொழுது அந்த உணவகங்களுடைய பெயர் பலகையில யார் யார் வேலை பார்க்குறா, அவங்களுடைய பெயர்கள் என்ன, இது போன்ற விஷயங்களை நீங்க தெரியப்படுத்தணும். அப்படின்னா தான் வந்து அங்கே சாப்பிட்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாரு. இது வந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் தலித் மக்களுக்கும் எதிரான ஒரு நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாங்க.
எல்லா மக்களுக்கும், தலித் மக்கள் இஸ்லாமியர்னு கூட கிடையாது, எல்லாருக்குமே ஒரு ஒரு உணவு தயார் பண்ணுகிற நபரை சாதிய ரீதியாக அடையாளம் காட்ட வேண்டும், மத ரீதியாக அடையாளம் காட்ட வேண்டும் என்றால் அது ஒரு செக்ரிகேஷன், அது ஒரு ரேசிசம், அது ஒரு பிரிவினை.
இதற்கு
அப்போ உங்களுக்கு இந்திய மக்கள் என்று ஒரு இனம் கிடையாது. யோகியினுடைய இந்த உத்தரவுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்க வர்றீங்க அப்படின்னா, இந்தியா என்பது ஒரு கூட்டம், ஒரு இன மக்களை கொண்ட தேசம் அல்ல. இங்க பல பிரிவினை இருக்கிறது. இதில் சிலர் உயர்ந்தவர்கள், சிலர் தாழ்ந்தவர்கள். இந்த உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் தயாரித்த உணவை உண்ணுவதா இல்லையா என்பதை அவர்கள் தீர்மானிக்கும் விதமாக, இப்போ உதாரணமா ஒரு ஃபேக்டரி ப்ராடக்ட் இருக்கு, ஜூஸ்ன்னு வச்சுக்கோங்க. அதில் எவ்வளோ செயற்கை கெமிக்கல்ஸ் இருக்கு, எவ்வளோ இயற்கை பொருள் இருக்கு, எவ்வளோ ஃபேட் இருக்கு, எவ்வளோ சுகர் இருக்குன்னு நீங்கள் முன்னாடி சொல்லுங்க, அதை பார்த்துட்டு கன்சியூமர் வாங்கட்டும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அவர் சொல்லுகிற பிரிவு.
ஸோ இதுல என்ன புரிஞ்சுக்கணும் நாம? இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னா, பாரதிய ஜனதா கட்சி, RSS, Hindu ராஷ்டிரம் என்பது இந்திய மக்களை ஒன்றிணைக்கும் சக்தி இல்லை, இந்திய மக்களை பிரித்து பார்க்கும் சக்தி. அப்போ ஒரு தேசத்து மக்களை ஒரு தாயின் மக்கள், இப்ப இவங்க ஸ்லோகன் என்ன சொல்றாங்க நீங்க கவனிங்க, பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்க. இப்ப அந்த தாயின் மக்கள் அனைவரும் ஒன்று என்றால் இந்த பிரிவினையை ஏன் பாக்குறீங்கன்றதுதான் நாம கேட்கிற கேள்வி. அப்போ நீங்க சொல்லுகிற பாரத் மாதா கி ஜெய் என்பது பொய்.
இல்லை, அங்கே
நீங்க உண்மையில இந்தியாவை ஒரு தாயகமாக கருதி அந்த தாயகத்தின் குழந்தைகள் அனைவரும் ஒரு தாயின் பிள்ளைகளாக பார்ப்பதில் தவறுகிறீர்கள். வேறுபடுத்தி பார்ப்பதற்கும் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் பிறப்பால் உயர்வு என்று சொல்லிக்கொண்டு அனைத்து மக்களை ஆள்வதற்குமான அரசியலை, சமமான ஒரு அரசியலை கொடுத்த அரசமைப்பு சட்டத்தை வீழ்த்தி அதன் மூலமாகவே அதிகாரத்தை கையில் எடுக்க பார்க்கறாங்க. இதுதான் RSS. அதுக்கு தான் நம்ம அதை எதிர்க்கிறோம்.
இல்லை, uttarpradesh ஆகட்டும், இப்போ ayodhya யில் கூட தோல்வி, பத்ரிநாத்தில் தோல்வி, இது போன்ற தொடர் தோல்விகள் இந்துத்துவா அவங்க அதிகமாக ஈடுபடுத்தக்கூடிய இடங்களிலேயே தோல்வியை சந்திக்கிறாங்க. ஆனாலுமே தொடர்ந்து இது போன்ற பேச்சுக்கள் தான் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. உதாரணமாக இப்போ கிரிராஜுங்கிற ஒன்றிய அமைச்சர் அவர் சொல்லியிருக்கிறாரு, கிரிராஜ் சிங், அதாவது இஸ்லாமியர்களுக்குன்னு தனிநாடு வந்துருச்சு, ஆனால் இவங்களை வந்து இங்கே வாழ விட்டதே ரொம்ப தப்பு அப்படின்னு அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்ல.
ஒன்று சொல்ற நல்லா கேட்டுக்கோங்க. இவர்களெல்லாம் வந்து மக்களை இரத்த களரி ரணக்களரியாக்கி அதுல வாழணும்னு நினைக்கிற ஒரு குணம் கொண்டவர்கள். இப்போ இஸ்லாமியர்களுக்கு தனி நாடுன்னு சொல்றாங்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழலை இந்திய விடுதலை இயக்கத்தில் தோற்றுவித்தது யார்? இந்தியா என்கிற இப்போ காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஒரு இந்திய மேப் இருக்கு. இதுதான் இன்றைய இந்தியா. 1947 சுதந்திரத்துக்கு பிறகு, 1950க்கு பிறகு, 50க்கு பிறகும் சில சில பகுதிகள் லேட்டாக தான் ஜாயின் ஆகுது. பாண்டிச்சேரி லேட்டாக வருது, கோவா லேட்டாக வருது, இப்படிலாம் வந்து தான் இன்னைக்கு இந்தியா இருக்கு இல்லைங்களா? இந்த இந்தியா இவர்கள் சொல்லுகிற காலத்தில் இருந்ததா? ஒரு மையப்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சியில் இருந்ததா? இவங்க சொல்லக்கூடிய இந்து ராஷ்டிரம் இருந்ததா? பல்வேறுபட்ட மன்னர்கள் கிட்ட பிரிந்து கிடந்த பூமி தான் இந்த பூமி, சரிங்களா? சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து இது வரைக்கும். அப்போ இந்த மண்ணை இழந்தவர்கள் நாம் அல்ல, இவங்க சொல்ற மாதிரி. இதை இழந்தவர்கள் இந்து ராஷ்டிராக்கள், ஹிந்து ராஜாக்கள். இப்போ முகலாயர்களுடைய படையெடுப்பு மேற்கிலிருந்து அரபு தேசத்திலிருந்து இந்த பக்கம் பெர்ஷியாலேருந்து வந்ததுன்னா, இங்கிருந்த ஒரு ராஜா ஏன் தோத்தார்? சரி, ராஜா வெல்லுறது தோறது சகஜம்னே வச்சுக்கோங்க. ஆனால் அந்த மன்னர் காலத்திலேயே உண்மையிலேயே முகலாயர்கள் கூடாதவர்கள் என்று நினைத்திருந்தால் இந்த RSS பேசுகிற இயக்கம் போன்றவர்கள் திரும்பவும் போரிட்டு விரட்டி அடிச்சிருக்கணும். அது நடக்கல.
அதன் பிறகு வெள்ளையர்கள் வந்து ஆள வர்றாங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி சாதாரண வியாபாரத்துக்கு வந்தவன ஆள விட்டாங்க. அவர்களை எதிர்த்தும் போரிடல. இது ஏன் வர்றீங்க, இது எங்க நாடுன்னு சொல்லலை. ஆனால் ஜாதி, மதம், மொழி இவைகளை கடந்து எந்த ராஜாவுடைய பங்களிப்பும் இல்லாமல் நீங்க நான் போன்ற மக்களை ஒன்றிணைத்து காந்தி, நேரு போன்ற தலைவர்கள் சுதந்திரத்தை வாங்கி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே 1925ல இவங்க ஆரம்பிக்கிறாங்க RSS. இந்த நாடு இந்துக்களுக்கான நாடுன்னு சொல்ல வர்றாங்க. நல்லா கவனிங்க, இந்துக்களுக்கான நாடு என்று வெள்ளக்கார ஆண்ட போது இவங்களுக்கு தோணலை, அவுரங்கசீப் ஆண்ட வரைக்கும் தோணலை, அதுக்கு முன்னாடி அலாவுதீன் கில்ஜி ஆன போது தோணலை. அப்பெல்லாம் அவங்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருகிறது? இவர்கள் சொல்லக்கூடிய இந்து ராஷ்டிரம் என்பது பொய். இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குடியரசாக இந்தியா வந்த பிறகு சமத்துவம் வந்துடும், அனைவரும் சமம் என்கிறதை கொண்டு வந்து விடுவார்கள், அப்பொழுது இது நாள் வரை நாம வச்சிருந்த ரிலீஜியஸ் சுப்ரீமசி போயிடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா உங்களுக்கு மத ரீதியாக ஆண்ட இஸ்லாமியர்கள் இவங்க மத குருக்களை, இவங்க மத நம்பிக்கைகளை டிஸ்டர்ப் பண்ணலை. ரெண்டு பேரும் மத ரீதியாக வச்சுட்டு ஓட்டிட்டாங்க வண்டியை. ஆனால் இந்திய குடியரசு என்பது சாதி ரீதியாக மத ரீதியாக ஒருத்தரை புண்படுத்தக்கூடாது, புறந்தள்ளக்கூடாது, அனைவரும் சமம்னு சொல்லுது ஒன்று. ரெண்டாவது, இவர்களுடைய இந்து ராஷ்டிரம் என்கிற விஷம்தான் எதிர்வினையாக முஸ்லிம்களுக்கு போகுது. இப்போ இவங்க இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களிடம் இந்தியா இருந்திருந்தால் எங்களுக்கு சம உரிமை கிடைக்காது என்று அவங்க அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதனால அவங்க இஸ்லாமிய குடியரசுன்னு கேட்குறாங்க. இதை பிரிட்டிஷார் பயன்படுத்தி நம்மை பிளவுபடுத்திட்டாங்க. எது எப்படி இருந்தாலும் இந்திய பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு நாங்கள் இஸ்லாமிய குடியரசு என்பதை ஏற்கவில்லை, மதம் சார்ந்த தேசம் என்பதை ஏற்கவில்லை, மதச்சார்பற்ற குடியரசு ஜனநாயகம் வேண்டும் என்று இங்கு வாழுகின்ற இஸ்லாமியர்கள் எவ்வளவு சிறந்தவர்கள் என்பதை உணராமல் அவர்கள் மீதே பழி சுமத்தி ஆட்சியை பிடிக்க பார்க்குறாங்க. இந்திய பாகிஸ்தான் பிரிவினையில இந்தியா பக்கம் நின்றவர்கள் மதச்சார்பின்மையை ஆதரித்த இஸ்லாமியர்கள். மத நம்பிக்கை அவர்களது இஸ்லாம், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் மதச்சார்பற்ற தேசம் எங்களுக்கு பாதுகாப்பு நின்றவர்கள்.
அப்போ இது இந்துக்களுக்கான தேசம் என்று சொல்லுவது என்பது ஏமாற்று. இந்துக்களுக்கான தேசம்னா நல்லா கவனிங்க, இது இந்திய வரலாறை படிங்க. 1947 சுதந்திரம் வரும்பொழுதும் 1950 குடியரசு வரும்பொழுதும் 500க்கும் மேற்பட்ட ராஜாக்கள் இந்திய மக்களிடம் வரி வாங்கி பிரிட்டிஷ்காரனுக்கு கொடுத்து விட்டு ராஜாங்கத்தை அனுபவித்தார்கள். இப்போ உதாரணமாக கேரளாவில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயிலை பெருமையாக பேசுகிறாங்க. அது திருவிதாங்கூர் சமஸ்தானம். அதை ஆண்டவர் இந்து மன்னர் தான். அவர் சுதந்திரத்துக்கு போரிட்டாரா? அவர் யாருக்கு வரி வசூல் பண்ணி கொடுத்தாரு? இந்த மக்களிடம் இருந்த வரியை வாங்கி வெள்ளைக்காரனுக்கு கொடுத்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேசமான இந்து ராஷ்டிரத்தை தான் இவங்க உருவாக்க வராங்களா? அது மாதிரி எத்தனை மன்னர்கள் பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ன்னு வரலாறு படிக்கிறீங்களே, அவங்கள ஒருத்தர் கூட சுதந்திரத்துக்கு போராடலையே. சுதந்திரத்துக்கு மைசூர் மகாராஜா எடுத்துக்கோங்க, அவர் இந்து தான், சுதந்திரத்திற்கு போரிட்டாரா? அல்லது மகாகவி சுப்பிரமணிய பாரதி போன்ற வெள்ளையர்களால் வேட்டையாடப்பட்ட சுதந்திர போராட்ட தலைவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களா? அல்லது மகாத்மா காந்திக்கோ இந்திய தேசிய காங்கிரஸுக்கோ நன்கொடை கொடுத்தாங்களா? அப்புறம் ஏது இந்து ராஷ்டிரா? இந்து ராஷ்டிரா என்பது நம்மை அடிமைப்படுத்துவது. இந்து ராஷ்டிரா நமக்கு சுதந்திரத்தை தரவில்லை. நம்முடைய சுதந்திரத்தை இழப்பதற்கு காரணமாக இருந்தது இந்து ராஷ்டிரா. அதிலிருந்து மீட்டு சுதந்திர இந்தியாவை அமைத்தது மதச்சார்பற்ற இந்திய தேசிய விடுதலை இயக்கம். இவர்களுக்கு ஒரு கற்பனையா ஒரு எனிமி வேணும். அதாவது முஸ்லிம்கள் இங்க இருக்கிறதுனால தான் நமக்கு சாப்பாடு இல்லை, முஸ்லிம்கள் இங்க இருக்கிறதுனால தான் uttarpradeshல பள்ளிக்கூடம் இல்லை, முஸ்லிம்கள் இங்க இருக்கிறதுனால தான் பீகார்ல பிரிட்ஜ் கொலாப்ஸ் ஆகுது. அப்படிப்பட்ட அரசியலை சொல்றாங்க. இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவு இந்திய மக்கள் முட்டாள்கள் அல்ல. இன்னைக்கு ஏன் உத்தரகாண்ட்ல தோக்குறாங்க? இன்னைக்கு ஏன் uttarpradeshல தோக்குறாங்க? கடந்த 10 ஆண்டுகளாக போலியான ஒரு அரசியலை வைத்து ஆட்சியை பிடித்து கொண்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தரல. இப்போ ஒரு புள்ளி விவரப்படி என்ன சொல்றாங்க? இந்தியாவினுடைய மக்கள் தொகை சீனாவை தாண்டி விட்டது. இது ஒரு புறம். ஆனால் இதில் வரக்கூடிய 18லிருந்து 30 வயசுள்ள அல்லது 20லிருந்து 30 வயசுள்ள இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இல்லாத அளவிற்கான ஒர்க் ஃபோர்ஸ் இளமை இந்தியாவில் தான் இருக்கு. அப்போ இந்த ஒர்க் ஃபோர்ஸ் ஒரு பலம், இது ஹியூமன் ரிசோர்ஸ். இதனுடைய வளர்ச்சி வரணும்னா என்ன வேணும்? இந்த இளைய சமுதாயத்திற்கு வேலை வாய்ப்பு வரணும். அப்போதான் இந்தியா வளரும். இப்போ இந்த இளைய சமுதாயத்திற்கு வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தினால்தான் அந்த ஏமாந்த இளைஞர்கள், முதன்முறை வாக்களித்தவர்கள், modi வந்தா ஆட்சி மாறிடும், modi வந்தா இந்தியா மாறிடும், அச்சேதி நாயகான்னு சொன்ன ஸ்லோகனை நம்பிய அந்த இளைஞர்கள், இது ஏமாற்று, இது பம்மாத்து, நம்ம கடவுளை கும்பிட்றோம்னா அவங்க ஒரு மாதிரி கும்பிட்றோம், நான் ஒரு மாதிரி ஒருத்தர் பட்டை போட்டுக்கிறாரு, ஒருத்தர் நாமம் போட்டுக்கிறாரு, அது அவங்கவுங்க நம்பிக்கை. இதற்கும் பொருளாதாரத்திற்கும் என்ன தொடர்பு? இதற்கும் வேலை வாய்ப்புக்கும் என்ன தொடர்பு? நம்முடைய நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டு இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்பதை அனுபவ ரீதியாக உணர்ந்த இளைஞர்கள் தான் uttarpradeshத்திலும் உத்தரகாண்டிலும் இப்பொழுது bjpயை தோற்கடித்து மீண்டும் congressஐ வெற்றி பெற வைக்கிறார்கள். இப்படி வரும்பொழுதுதான் கிரிராஜ் சிங் போன்ற ஆட்கள் திரும்பவும் அந்த விஷயத்தை கக்கறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சாதாரண ஓட்டு அரசியல். இப்போ akileshyadav சொல்ற மாதிரி 100 பேர் இங்க வாங்க ஆட்சி வச்சிடலாம்னு சொன்னாலாம் இந்த அரசியல் மாறாது. என்னுடைய பார்வையில rahulgandhi சொல்றது போல ஒவ்வொரு அரசியல் தலைவரும் RSS உடைய ஐடியாலஜி தவறானது என்பதை மக்கள் உணர்வது போல் பரப்புரை செய்யணும், மக்களை உணர வைக்க வேண்டும். அப்போதான் இந்த உலகத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய இளைய சக்தி, இளைஞர்களின் சக்தியை இந்தியா வேலை வாய்ப்பை முழுமையாக கொடுத்து இந்தியா உலகில் ஒரு பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடாக வளர முடியும். சும்மா இப்ப இருக்கிற உதாரணமா கற்பனை பண்ணிக்கோங்களேன், ஒரு நாளைக்கு கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு இஸ்லாமியர் கூட இந்தியாவில் இல்லை, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? அனைவருக்கும் வீடு கிடைச்சிருமா? இந்த நாட்டில் எல்லாமே பாலாறும் தேனாரும் ஓடிடுமா? யோசிச்சு பார்ப்போம். ஒரு சொல்றாருல்ல கிரிராஜ் சிங், அவர்கிட்ட கேளுங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் ஒரு இஸ்லாமியன், நாங்க எல்லாருமே மூச்சை நிறுத்திக்கிறோம், நீங்க நல்லா வாழ்ந்துருவீங்கன்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, நான் தியாகம் பண்ண தயார். சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன். அதற்கான எந்த திட்டமிடலும் இல்லாமல் மக்களுடைய நம்பிக்கையை பயன்படுத்தி, இதுதான் மூட நம்பிக்கைன்னு நம்ம சொல்றோம். மத நம்பிக்கை என்பது உனக்கு இருக்கக்கூடிய ஒன்று, இதை கொண்டு போய் அரசியலில் திணிக்காதே, அரசியலில் கலக்காதே. இப்போ எந்த அளவுக்கு அது மோசமா போயிடுச்சுன்னா, RSSக்கும் modiக்கும் சண்டை வர்ற அளவு போயிடுச்சு. இவங்க மத நம்பிக்கையை விட்டு அரசியல் செய்கிற RSS அதை ஹைஜாக் பண்றாரு modi, நானே கடவுள்ன்ட்டு. இப்ப அதை மோகன் பகவத் கிண்டல் பண்றாரு. ஸோ இப்ப அவங்களுக்குள்ளேயே குத்து வெட்டு நடக்கிறது. இந்த குத்து வெட்டின் வெளிப்பாடு தான் நீங்க தொடக்கத்துல கேட்ட கேள்வி, uttarpradeshத்தில் என்ன நடக்கிறது அப்படின்ட்டு. ஸோ RSS ஒரு புறம், modi ஒரு புறம், இவர்கள் எல்லாருமே இந்தியாவை கொள்ளையடிக்கும் உலக கார்பரேட்டுகளுக்கு யாரிடம் பேரம் பேசணும் அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க. அதுல modi கடந்த 10 ஆண்டுகளாக அதானி, அம்பானி போல கார்பரேட்டுகளை உற்பத்தி செய்து தன்னை தனிப்பட்ட சக்தியாக உருவாக்கி கொண்டார். இது RSSக்கு அடி வாங்குது. இப்போ RSSக்கும் modiக்கும் நடக்கிற பிரச்சனை தான் uttarpradeshல வெளிப்படுது. ஆனால் இந்த 2 பேருமே நல்லவர்கள் அல்ல என்பதை இந்தியா உணர வேண்டும், இந்திய மக்கள் உணர வேண்டும்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.